அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது தான் ஒலுவில் ஆத்தியாடி கட்டுக்கு ஒரு 200 மீட்டர் தூரத்தில் இருக்கிற இடங்கள் தான் இது. தற்பொழுது வீதிகள் எல்லாம் மிக மோசமான நிலையில் காணப்படுவதால் மக்கள் கொஞ்சம் அவதானமாக வாகனங்களை செலுத்தவும். இது வீதி போராகி கொண்டிருக்குது. ரைட். கண்டிப்பா. ரைட். மக்கள் அல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. மைக்கு நீங்க எங்கேயும் போயிடாது, யாரும் எங்கேயும் போயிடாத ஒரு நிலப்பாடு பட்டிக்கு. வயல்காணிகள் எல்லாம் பாருங்க.
இந்த பிரதேசத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நன்றாக விளங்கும். கடந்த 11ஆம், சாரி, கடந்த 2023 முதலாம் மாதம் அளவிலே கலியோடை அஸ்ரம் நகர் இரண்டையும் இணைக்கும் ஒலுவில் அது எப்படி இருந்து உடைந்ததோ அது போல் அது உடைந்ததினால் அட்டாளைச்சேனை, பாலமுனை, அக்கரைப்பற்று போன்ற பிரதேசங்கள் நீரினால் முழுமையாக மூழ்கி இருந்தது.
எப்படி இருந்துச்சோ,
அதே போன்ற ஒரு அனர்த்தம் இன்னொரு, அதாவது அதே இடத்திலிருந்து 50 மீட்டர் அண்மித்த தூரத்தில் இன்னொரு புதிய உடைவு ஏற்பட்டுள்ளது. அந்த புதிய உடைவு தான் தற்போது நீங்கள் பார்க்கிறீர்கள். உங்களுக்கு பார்த்தால் விளங்கும், ஒரே இடத்திலிருந்து இரண்டு கரைகள் தெரியும். இரண்டு கரையின் நடுவிலே ஒரு தூண் தெரிகிறது பாருங்கள். ஆகவே இவ்வாறான மீண்டும் ஒரு அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதால் இந்த தண்ணி எப்படியும் வடிந்தோடுவதற்கு 2 அல்லது 3 வாரங்கள் ஆகும் போல் உள்ளது. இதனால் அதிக வேளாண்மைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. ஒலுவில், பாலமுனை, அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று போன்ற பிரதேசங்களில் அதிகமான வேளாண்மைகள் நீரினால் மூழ்கியுள்ளது. தற்போது வேளாண்மைகள் 60 தொடக்கம் 65 நாட்களை எட்டியுள்ளதால் மிகவும் சிரமமான ஒரு காலநிலை. இதனால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் முற்றாக பாதிப்படையும் போல் உள்ளது. அதுபோல மட்டக்களப்பு பொத்துவில் பிரதான வீதியில் அட்டப்பாலம் என்று சொல்லப்படுகின்ற டீக்கடை அருகே உள்ள பாலம் உடைந்துள்ளதால் முழுமையாக எமது பிரதான வீதி போக்குவரத்தும் முடக்கப்பட்டுள்ளது. ஒலுவில் கலியோடை பாலத்திற்கு அடுத்த பக்கம் யாரும் செல்ல முடியாத அளவுக்கு போக்குவரத்து வேலை தடை செய்து போலீசார் மற்றும் இராணுவத்தினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தற்போது நீங்கள் பார்த்தால் விளங்கும் நீரினுடைய வேகமும் எவ்வாறு கலியோடை ஆற்றினால் வரும் நீர் மேலதிகமாக வெளியேறி இந்த வீதியை உடைத்து கொண்டு அட்டாளைச்சேனை, ஒலுவில், பாலமுனை, அக்கரைப்பற்று போன்ற பிரதேசங்களை நோக்கி நீர் வடிந்தோடுகிறது என்பதை நீங்கள் அவதானிக்க முடியும்.
அதுவுமில்லாமல் இன்னொரு 3 மணித்தேலங்களோ அல்லது 4 மணித்தேலங்களோ மழை தொடர்ந்து பெய்யுமாக இருந்தால்
இந்த நிலைமை இன்னும் மோசமாகும் போல
மோசமாக வாய்ப்பிருக்கின்றது.
இவ்வாறு மழை பெய்யாமல் ஒரு 5 அல்லது 6 மணித்தியாலம் செல்லுமானால் ஓரளவுக்கு நீரினுடைய தாக்கத்தை குறைக்க முடியும் என இப்பிரதேசத்தில் உள்ள விவசாயிகள் கூறுகிறார்கள். ஆனாலும் அது நிச்சயமாக சொல்ல முடியாது. காலநிலை என்பது இயற்கையின் சீற்றத்திற்கு மத்தியில் நாம் எல்லாரும் குறைந்தவர்கள் என்ற அடிப்படையில் எமது அறிவையும் தாண்டி இறைவனுடைய நாட்டம் எதுவாக இருக்கிறதோ அதுவே நடக்கும். ஆகவே சகலரும் இந்த மக்களுக்காகவும் எமது வாழ்வாதாரத்துக்காகவும் விவசாயிகளுடைய குடும்பங்களுக்காகவும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த வெள்ள அனர்த்தமானது மிகவும் ஒரு ஆபத்தானது.
அல்லாஹ்விடம் மீண்டும்
பல விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை அளித்துள்ளது. கடந்த காலங்களிலும் இதே இடத்தில் அடுத்த கரை இருக்கின்ற அந்த வீதி உடைந்ததினால் பல
அது மட்டுமில்லாமல் மக்களின் போக்குவரத்து முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது.
ஆமாம், ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி இங்கே அதாவது இப்போ அஸ்ரப் நகரை நோக்கி செல்ல வேண்டுமானால் இந்த பாதையால் செல்ல முடியாது. அதுபோல் பாலமுனை போன்ற பிரதேசங்களிலும் நீர் அதிகமாக செல்வதனால் அந்த வீதி அந்த விவசாய பாதைகளையும் பயன்படுத்த முடியாமல் உள்ளது. அதனால் விவசாயிகளுக்கு அவர்களுடைய அடுத்த பகுதியில் உள்ள வயல் நிலங்கள் என்ன நிலைமையில் உள்ளது, எவ்வாறு உள்ளது என்பதை சென்று பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு துரதிருஷ்ட நிலை உருவாகியுள்ளது. ஆகவே சகலரும் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள், இந்த அசாதாரண நிலை மாற வேண்டும், சகலருடைய வாழ்வாதாரமும் பாதுகாக்கப்பட வேண்டும், எமது உடைமைகள் எமது விவசாயிகளுடைய வாழ்வாதாரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கு இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.